அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் முஸ்லீம் வீட்டு மட்டன் சுத்ரியா செய்ய போகிறோம். ஆமாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் சுத்ரியா அப்படி ஜூஸியாக செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம வந்து ஸ்வீட் சுத்ரியா செஞ்சு காமிச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து காரச்சாரமான மட்டன் சுத்ரியா செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். mutton வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மூணு பெரிய வெங்காயம் இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. தக்காளி மூணு நம்ம வந்து அரைக்க போகிறோம். ரெண்டு பச்சை மிளகா. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், பட்டை லவங்கம் ஏலக்காய், அதுக்கப்புறம் புதினாவும் கொத்தமல்லி, தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு வந்து சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன், garam masala அரை ஸ்பூன். உங்களுக்கு காரமாக வேணும்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. அரிசி மாவு வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். ஈஸியான மெத்தடில் செய்யலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்து பட்டை லவங்கம் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மூணு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட வேண்டியதுதான். பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் salt ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகட்டும், கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் வதங்கியாச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் நல்லா வதக்கி விடுங்க, இந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம mutton ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கி தான் வாங்கினோம். அந்த mutton அப்படியே ஆட் பண்ணிட்டோம். த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சூப்பராக இருக்கும். நல்லா கலக்கி விடுங்க, நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா மஞ்சத்தூள் கால் பிஞ்ச் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின்னு இருக்கு. நம்ம வந்து தக்காளி வந்து மூணு தக்காளி எடுத்து அரைச்சி எடுத்த விழுது ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஜூஸியாக இருக்கும் நம்மளுக்கு, அதனால் ஆட் நான் வந்து அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா சேர்த்து அதையும் வதக்கி விட்டுருங்க.
நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு நம்ம சுத்ரியான். நெக்ஸ்ட்டு சில்லி பவுடரும் கரம் மசாலாவும் தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சுத்ரியான்ன்றது அரிசி மாவில் செய்கிற ஒரு டிஷ்ஷு தான். இப்போது அதுக்கான கிரேவி வந்து mutton கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வைக்கலாம். mutton நல்லா வேகணும் இல்லையா, நல்லா வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து சேஞ்ச் பண்ணிவிடுங்க. பாருங்கள், வெந்தாச்சு mutton. நெக்ஸ்ட்டு வந்து சுத்ரியா ரெடி பண்ணுறதுக்கு அரிசி மாவு, அதுக்கு தேவையான அளவு உப்பு சுடு தண்ணியில் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பச்சை தண்ணி ஆட் பண்ணக்கூடாது எப்போவுமே அரிசி மாவில். பாருங்கள், சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவு பதத்துக்கு இந்த பதம் வர வரைக்கும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பாருங்கள், கையில் ஒட்டாத அளவுக்கு இந்த பதம் வேணும். இப்போது தண்ணி கொதிச்சுட்டுருக்கு. நம்ம சுத்திரியாக இந்த ஷேப்பில் செஞ்சு வச்சுருக்கோம். நம்ம அதில் ஆட் பண்ண வேண்டியது தான். சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சுத்ரியா வந்து அரிசி மாவுன்றதால கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். மொத்தமாக எடுத்து போட வேண்டாம், ஏன்னா வந்து எல்லாம் ஒன்றோடு இருந்து சேர்ந்துடும். லைட்டாக வந்து கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசி மாவு தண்ணி ஊற்றி கலந்து அதில் போடுங்க. ஏன்னா நம்ம சுத்திரியா வந்து நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் வரணும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து தண்ணி ஊற்றி கல போடுறோம். கொஞ்ச நேரம் வேகட்டும். மூடி போட்டு வெந்து மூடிடுங்க. நம்ம சுத்திரியா வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து குக் ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் mutton சுத்ரியா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் போட்டு சூடாக சாப்பிட வேண்டியதுதான். பாருங்கள், மட்டனும் நல்லா வெந்திருக்கு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே புதினா சட்னி நல்லாயிருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.